அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இது ஒரு அல் குர்ஆனினுடைய வசனம். நாம் இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீர்படுத்தி தருகின்றான். ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்ட மிகவும் சிறந்த ஒரு வசனத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதனுடைய கடைசி பகுதியிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் ரஜபுடைய மாதம். ரஜபுடைய கடைசி பகுதிகளில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்ட மாதம் இந்த ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த குர்ஆனினுடைய வசனம் ஏராளமான சிறப்புகள் இருக்கக்கூடிய ஒரு வசனம், அதுதான் ஆயத்துல் குர்சி. அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅஹுதுஹு சினத்து வலா நௌம் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா ஹல்ஃபஹும் வலா யுஹீதூன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷா வசிஅ குர்சிய்யுஹு ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம் என்று வரக்கூடிய இந்த ஆயத்துல் குர்சி ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. யார் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னும் இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுகிறாரோ அவர் சுவர்க்கம் செல்வதற்கு ஒரே ஒரு விடயம்தான் தடையாக இருக்கின்றது, அது அவருடைய மரணம் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போன்று யார் ஆயத்துல் குர்சியை காலை மாலை தொடர்ச்சியாக ஓதி வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹுவினுடைய பாதுகாப்பு கிடைக்கும். அதே போன்று ஒரு சஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சபையிலே அமர்ந்திருந்த பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியிடம், நீங்கள் இன்னும் திருமணம் முடிக்கவில்லையா என்று கேட்டதற்கு அந்த சஹாபி கூறினார்கள், அதாவது எனக்கு வசதி வாய்ப்புகள் இல்லை, தொழில் இல்லை, அதே போன்று அவருடைய அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கூறினார்கள். மீண்டும் அந்த சஹாபியை சந்தித்த நேரத்தில் நீங்கள் இன்னும் திருமணம் முடிக்கவில்லையா என்று கேட்டதற்கு அதே பிரச்சினைகளை அந்த சஹாபி கூறினார்கள். மீண்டும் அவர்களை சந்தித்த பொழுது அதே பிரச்சினைகளை கூற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுக்கு ஆயத்துல் குர்சி தெரியாதா என்று கேட்டார்கள். நாம் ஆயத்துல் குர்சியை ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தருவான். ஏராளமான அல்லாஹினுடைய இஸ்ம்களை உள்ளடக்கிய ஒரு வசனம்தான் இந்த ஆயத்துல் குர்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தருவான்.